அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரியாஸ் பெஸ்டர் கதைக்கிறேன். நான் இப்போ இன்றைக்கு இந்த ஃபேக் ஐடிகளில் என்னை பற்றி என்னவெல்லாம் போட்டிருந்தாங்க, அதை நான் கணக்கெடுக்கலை. ஃபேக் ஐடி ஹராங்குட்டிகள் தானே. உண்மையாக சொந்த உமா அப்பாவுக்கு பிறந்திருந்தா மோத்த காட்டி சரியான ஐடிகளை வரணும். அது ஒரு விஷயம் இருக்கட்டும் சைடில், நான் கணக்கெடுக்கிறல. I don't care about it. கதைக்க போகிற விஷயம் என்ன சொன்னால், இப்போ நான் கதைக்க போகிற விஷயம் வந்து நம்மளோட கல்முனைக்குடி நம்மளோட பெரிய பள்ளி என்ன, நம்மளோட அந்த பெரிய பள்ளிக்கான சொத்துக்கள் தாய்ப்பள்ளி, அது சம்பந்தமாக நான் 17 வருடங்களுக்கு முதல் ஜப்பார் ஹாஜி, ஜப்பார் வாத்தி வாத்தின்னு சொல்லி ஜப்பார் வாத்தி அல்சூரால் அப்படின்னு சொல்கிறேன், ஜப்பார் வாத்தியில் வீடு பூந்து பிரச்சனைப்பட்டு 12, 12:30 மணி நினைக்கிறேன். இவ்வளோ பிரச்சனைப்பட்டு இவ்வளோ செஞ்சுதான் அந்த சில இதில் வெளிக்கொணரணும், அதில் விஷயங்களை கொஞ்சம் அறியணும்னு சொல்லி நடிச்சாமத்தில் பாலியா ஸ்கூலில் நிசா லோயர் என்ற நண்பன் ரகீப் பழைய மேயர் இவங்களுக்கு முன்னுக்கு கடைசியாக வந்து ஒப்படைச்சாங்க. ஆனால் இப்போ நடக்கிற அரசியல் மேடைகளில் இது வந்து ஜனாதிபதிக்கான தேர்தல். நம்மளோட ஜனாதிபதி திரும்ப திரும்ப வர இருக்கிற நம்மளோட ஜனாதிபதி வரப்போகிறார் ரணில் விக்ரமசிங்க. அதே ஜனாதிபதியை நம்ம புகழ்ந்து போட்டு புகழ்ந்து பேசுகிறது மாதிரி கேவலமான விஷயம், சமத்துக்கு பழையான விஷயம். அது ஒரு பக்கம் டிக்கெட்டும். அப்போ அதுக்கான மீட்டிங்களை போட்டுக்கிட்டு நம்ம நடந்த உண்மையான விஷயங்களை மறைச்சி நடிச்சாமத்தில் அடித்து பிடிச்சி எடுத்து பாலியா ஸ்கூலில் ஜப்பார் வாத்திட்டு எடுத்து கொண்டு வந்து நம்மளோட ஷாஜாகாரன் அவன் அவர் அஜி டாக்டர், அவனும் நம்மளோட சுன்னத்து ஜமாத்துக்காரன் சொல்லி போட்டு நான் பக்கத்தில் இந்த நம்மளோட பள்ளி எல்லாரும் சொல்லித்தான் நம்ம அவர்கிட்ட அவரை தலைவராக்கணும். அந்த பைத்தியார டாக்டர் என்ன ஞானேன்னா இந்தியாவில் ஹாஸ்பிட்டலில் வேலைக்குள்ளே அங்கே சைன் பண்ணி போட்டு இங்கே வந்து ப்ரைவேட் மெட்லிலேண்ட், அது எங்களோட உம்மாட நிலைமை, அது அது கதை வேறு. அதில் வந்து ப்ரைவேட் செய்யக்குள்ளே ஓடிட்டில் மாட்டுப்பட வச்சு பிறகு காலில் விழுந்த கேஸ் தான் இன்னும் முன்னா போன 17 வருஷம், அதுக்கு முதல் 19 17 வருஷம், இடையில என்யூஎல் 2 வருஷம், மொத்தம் 39 வருஷம். இதில் நான் கேட்குறேன் சொன்னேன்னா, இதில் எங்கட மூத்தாப்பா நாங்கள் எங்கட சொத்து மிதிக்கிறதுக்குள்ள இது எங்க இருக்கு என்ன இருக்கு இதைத்தான் நாங்கள் ஆழைய வலிக்கிறோம். இதுக்கு மேடையில் கதைக்கொண்ட அவசியம் இல்லை. இது பள்ளிவாசல் விஷயம், இது அரசியல் விஷயம் இல்லை. நான் ஒரு அரசியல்வாதி இல்லையே, நான் இப்போ சாதாரண மனிதன்.
இது மூடை போட்டு இது போட்டுக்கிட்டு யாரையும் ப்ரூவ் பண்ண அவசியம் இல்லையே. நான் கேட்குறேன் தான், நீங்கள் யாரும் ஏன் கஷ்டப்படுறீங்க? உங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்குறேன். நான் கேட்குறது பள்ளி வாசல் ஏற்கனவே தலைவராக நான் எடுத்து கொடுத்த இந்த ஷாஜாகாரன் சொல்கிற அந்த பைத்தியார மோடா டாக்டர் ராசிட்ட கேட்கேன். டே பைத்தியாரா, 7 மாதத்துக்கு முதலாம் சொன்ன வெக்கம் இல்லையா, ரோசம் போகுது. எத்தனை கொண்டு சொன்னேன் நான்? உன்ட்ட காக்காவை அந்த பள்ளி வாயில கடையை வச்சு அவனும் காசு காட்டுறல. இப்படி எத்தனை பேர் எல்லாம் தெரியுமே, சகல தெரியும், இதில் உள்ள சகல நூல் விஷயம் வரை தெரியும். அதனால காட்டப்படா என்று விட்டு போட்டு போய் போடா அப்படின்னு சொன்னா அதையும் செய்கிறா இல்லை. இப்போ இன்றைக்கு அரசியல் வச்சுட்டு விளையாடுறீங்க, இதெல்லாம் நல்ல இல்லை, ஆகுமா அது? என்ன இஸ்லாம் சொல்லி தாரீங்க என்ன தம்பி? நான் என்ற செயல் வித்தியாசம், நானும் அல்லாவோட இருக்கிற விஷயம், எனக்கு அல்லாவுக்குள்ள விஷயம். மத்த கலப்பில் தொப்பியை ஓட்டுக்கிட்டு நெத்தியை போட்டு உறைஞ்சிக்கிட்டு நெத்தியில் காயம் எடுத்துக்கிட்டு ஹாஜியார் ரெண்டுக்கிட்டு எனக்கெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம். படம் போட்டு காட்டுறான்லே, இவ்வளோ படம் காட்டுறான் வாப்பா, அவன் செய்கிற ஹராம், நான் அங்கே செய்கிற ஹராம் எல்லாம் நத்திங். அதுக்காக நாங்கள் எல்லாம் ஹலாலான்னு சொல்ல மாட்டேன், சரியா? நான் மனதுக்கு நேர்மையாக நடக்கிறவன், பெஸ்டரியாக மேலுக்கு நேர்மையாக நடப்பேன். அதுக்காக சும்மா அன்புன்னு சொல்லி நடிக்க மாட்டேன். எங்கெங்கே புல நடக்குதோ அங்கங்கே முன்னுக்கு நிற்பேன். அது யாருக்காகவும் இவருக்காகவும் ஒத்துழைக்க மாட்டான். இவ்வளோங்கண்ணா சரி, உங்களுக்கு அன்பாக கேட்குறது அட்லீஸ்ட் என் நண்பன் அவர் இப்போ எம்பி, நான் அவரோட இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நான் ஒன்றாரிக்க விரும்புகிறேன். தயவாக கேட்குறது, இதுகளில் நீங்கள் அரசியலை வச்சு போட்டு இதை தூக்கி எறிஞ்சு போட்டு கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் சொன்னா சரி, அவனாக தானே சொல்கிறான், அசி டாக்டராக தான் சொல்கிறான், உங்களை தான் சொல்கிறான். அதோடு போட்டு சும்மா நம்ம திரும்ப திரும்ப அது புலது நல்ல இல்லை. இந்த மக்கள் எல்லாரும் மடையன் நம்ம காய்ச்சி இருக்கக்கூடாது. மக்கள் மடையன் இல்லைங்கிறத நான் வெளிக்கெடுத்து கொண்டே இருப்பேன் திரும்ப தொடர்ந்து. அது நல்ல இல்லை. அது இது வந்து ஒரு ஆள் தனிப்பட்ட உங்களோட சொத்தும் இல்லை, உங்கள் வாப்பாட சொத்தும் இல்லை, உங்கள்கிட்ட வாப்பாட சொத்தும் இல்லை, எங்கள் மூத்த சொத்தும் இல்லை. ஐயங்கிறதாலே வளர்த்துறது எங்கட மூத்தமாக தான். இது அவர்கிட்ட கேளுங்க சொல்லுவார். அவர் கெம்பஜி படிச்ச எல்லாம் நாங்கள் பார்த்த விளக்கம். அவரை ஒரு ஜாமன்று அவருக்கு கொடுத்தோம். கேவலம் கட்ட வேலை பார்க்கக்கூடாது, இது அரசியலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நான் உண்டு தான் கேட்கேன், தைரியமாக கேட்கேன். உங்களோட வேலையை பாருங்களேன். நீங்கள் தூக்கி வரீங்களே, பள்ளிவா சொத்தை தூக்கி வரீங்களா, மக்கள்கிட்ட வரீங்களே, மத்தாட்ட கேட்கலையே. நான் மொத்தத்தில் வரீங்க, பார்க்கட்டும், கேட்கட்டும், சனம் கேட்கட்டுமே, என்ன நடந்து கேட்கட்டுமே. நான் உண்டு கேட்க எனக்கு மிச்சம் இவ்வளோ இதுவரை காலம் நான் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருந்து கொண்டு, நம்மளோட ஊருக்குள்ள எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்படுது, எத்தனை குமர்கள் வாடுது, எத்தனை குடும்பத்தை நீங்கள் வாழ வச்சிருக்கீங்க இந்த பள்ளிவாசல் மூலம், எத்தனை கோடிகள் ஒரு வருஷம் வருது.
உங்களுக்கு இரக்கம் இருக்காடா? நீங்க என்னடா பள்ளி நடத்துறீங்க? என்னடா பள்ளி வாசல் நடத்துறீங்க? ஆ? அதில் வார வருமானங்களை வச்சு என்னடா செஞ்சிருக்கீங்க நீங்கள்? உங்களோட பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு உங்களோட கள்ள வேலைக்கு மாடா பள்ளி வாயில் இருக்கு பெரிய பள்ளி உண்டா? சாரி, மன்னிக்கணும் மக்களே. ஒரு வருஷத்துக்கு ஒரு 15 குடும்பம் ஏழை குடும்பத்தை வாழ வைக்கலாமாடா? கன்னி பொண்ணுகள் எத்தனை பேரா கல்யாணம் முடிக்காம இருக்கு. இதை செய்யறதுக்கு எல்லாம் உங்களுக்கு ஒரு ஆக்கூர் வந்த பண்டிகையும் இல்லை. சிவமே இருந்துச்சான் பள்ளியார் கட்டினாராம், அது மேசம் கட்டுவாங்க. இதுக்கு பள்ளி காய வச்சு களை எடுக்கிறதுக்கு இதுக்கு ஆள் தேவையாடா புரோக்கர். பள்ளிக்கு கோடி கோடியா சொத்து வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 15-20 குடும்பத்தை வாழ வைக்கலாமாடா உங்களுக்கு? இப்படி ஆக்கோர்.